கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்று நாம் தொழுகையிலே ஒரு பகுதியை நாம் நமக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு மாதிரியாக வைத்து போன ஒரு காரியம், கர்த்தராகிய இயேசு நமக்காக வைத்து போன ஒரு அடையாளம் நம் எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறோம். இங்கு இரண்டு அடையாளங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று அப்பமும் இன்னொன்று திராட்சரசமும் வைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய நோக்கம் கிறிஸ்துவை நினைவு கூறத்தக்கதாக, அதாவது நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் அந்த தலையில் முள் கிரீடம் வைக்கப்பட்டது. அதாவது கிறிஸ்து நமக்காக செய்த, நாம் செய்த பாவங்களுக்காகவும் நாம் செய்த அக்கிரமங்களுக்காகவும் நாம் செய்த ஒவ்வொரு வாயில வரக்கூடிய ஒவ்வொரு அவதூறுவான வார்த்தைகளினாலும் மனுஷனை துன்பப்படுத்தின ஒவ்வொரு காரியத்திலையும் நாம் செய்த பாவங்களுக்கு நிமித்தமாக அவர் கல்வாரி சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்தார். இன்றைக்கு நாம் இந்த தொழுகையிலே நாம் எல்லாரும் கூடி வந்திருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அந்த கல்வாரி சிலுவையிலே இரத்த சிந்தன காரியம் நீ யாவரும் அறிவீர். அதை நீ உணர வேண்டியதா இருக்கிறது. இன்றைக்கு நாம் இந்த பந்தியிலே பங்கு பெற நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? இந்த வாரத்தில் எத்தனை நாள் நாம் பொய் பேசியிருப்போம், மற்றவர்களை குற்றப்படுத்தியிருப்போம், அவதூறுவா பேசியிருப்போம், மனது நோகிற அளவுக்கு நாம் எவ்வளவு தூரம் பேசியிருப்போம் இல்லையா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் இந்த தொழுகையிலே கலந்து கொள்ள, கிறிஸ்துவை தரித்துக் கொள்ள, அவரிடத்தில் நமக்கு ஒரு பங்கு உண்டு. அந்த பங்கை விட்டு விடாத படிக்கும் நாம் உண்மை உள்ளவர்களா இருக்கிறோமா? கிறிஸ்துவை தரித்தவர்களாக இருக்கிறோமா? நாம் வேதத்தை திருப்பிக் கொள்வோம். யோவான் 6ஆம் அதிகாரம் 57ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான்.
ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான் என்று நமக்கு வேதம் தெளிவாக காண்பிக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்துவை தரித்துக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய சட்டங்களுக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும்.
கழிந்த இந்த போன நேற்றைய தினத்திலே என்னுடைய ஊழியக்காரர் பாதாளத்தை குறித்து எனக்கு சொல்லிக் கொடுத்தார். நான் மிகவும் அழுது விட்டேன். பரதேசியா பாதாளமா என்ற நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம் எனக்கு தெரியல. மிகவும் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறேன். பாதாளத்தில் இருக்கிறவங்க ஐஸ்வர்யவான், உங்களுக்கு தெரியும் இந்த கதை, லாசரும் ஐஸ்வர்யவானும். ஒரு சொட்டு தண்ணீர் எனக்கு அவன் கையிலிருந்து கொடுத்தால் போதும், எனக்கு இன்னும் என் சகோதரர் இருக்கிறார்கள், எனக்காக நீங்க போய் கொண்டு சொல்வீர்களான்னு சொல்லி அவனிடத்து கேட்கிறாங்க. ஆனா அவன் சொல்றான், இல்ல அங்க ஊழியக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க அவங்கள பார்த்துக்குவாங்க, அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம் என்று. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஊழியக்காரர் எத்தனை நாள் நம்மகிட்ட சொன்னது உண்டு இல்லையா? ஞானஸ்தானம் எடுங்கள், கர்த்தர் கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள், தேவனுக்கென்று உண்மையா நடங்கள். நமக்கு பாதாளமா பரதேசியா? நீங்க சிந்தித்து பாருங்க. கிறிஸ்துவை தரித்து கொண்டால் மாத்திரம் பிதாவிடத்தில் போக முடியும். அதாவது ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நானும் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான். யோவான் 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்க கேட்போம். யோவான் 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தாம் செய்யப் போகிறதை அறிந்திருந்தும் அவரை சோதிக்கும்படி இப்படி கேட்டார்.
யோவான் 6:6 தான் சிஸ்டர். ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்தில் வரமாட்டான் என்று இது நிமித்தம் உங்களுக்கு சொன்னேன் என்றார். ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்திற்கு வரமாட்டான் என்று இது நிமித்தம் உங்களுக்கு சொல். எது நிமித்தம்? ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவன் என்னாலே பிழைத்திருப்பான். யோவான் 6ஆம் அதிகாரம் 54ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன்.
6ஆம் அதிகாரம் 54 தானே சிஸ்டர்? என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். எனக்கு நித்திய ஜீவன் உண்டு. என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, கடைசி நாளில் எழுப்புவேன் என்று சொல்ற தேவன். நாம் கிறிஸ்து தரித்திருக்கிறோமா? அவருடைய விசுவாசம், நமக்குள்ள இருக்கிற விசுவாசம் எப்படிப்பட்டதா காணப்படுகிறது?
என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. யோவான் 6:46 நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? கிறிஸ்துவை தரித்திருக்கிறோமா? வாரத்தில் முதல் நாளிலே நமக்கு ஒரு பங்கு, கிறிஸ்து நமக்காக வைத்து போன ஒரு பங்கு, ஒரு இரண்டு அடையாளம், ஒன்று அப்பமும் இன்னொரு திராட்சரசமும். நாம் பங்கு பெற தகுதி படுத்திக் கொள்ளுவோம். நாம் பங்கு பெற தகுதி உள்ளவர்களாக நம்மளை மாற்றிக்கொள்வோம். இந்த காரியத்தில் நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு பாதாளமா பரதேசியா நாம் உணர்ந்து இந்த காரியத்தில் நாம் பங்கு பெற வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோவானுக்கு எழுதின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நான் கேட்கும்போது, ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்தில் வரமாட்டான் என்று இது நிமித்தம் உங்களுக்கு சொல்லினேன். அதாவது பிதாவினிடத்தில் நாம் ஜெபம் செய்ய வேண்டும். பிதாவிடத்தில் நாம், கிறிஸ்து பிதாவிடத்தில் ஜெபம் செய்கிறார். பரிசுத்த ஆவியை நமக்காக பரிந்து பேசிக்கொண்டு அவரும் நம்ம பிதாவிடத்தில் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார். நாம் யாருக்கு ஜெபம் செய்து கொண்டிருக்கிறோம்? ஒருவர் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்தில் வரமாட்டான் என்று கிறிஸ்து உங்களுக்கு சொன்னார் என்றார். கிறிஸ்துவுக்கு தரித்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவை நீங்க பற்றி கொள்ளுங்கள். என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் கடைசி நாளிலே உன்னை எழுப்புவேன் என்று சொன்ன வார்த்தை நாம் மறந்துவிடக்கூடாது. கிறிஸ்துவை தரித்துக் கொண்டால் மாத்திரமே பிதாவிடத்தில் போக முடியும். கிறிஸ்து பிதாவிடத்தில் கூட்டு செல்வதற்கு இதை நமக்காக காண்பித்திருக்கிறார். இந்த இரண்டு அடையாளங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று அப்பமும் இன்னொன்று திராட்சரசமும். இதை பங்கு பெறுகிற ஒவ்வொருவரையும் தேவன் பலப்படுத்தி நடத்த வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தைகள் அனைத்தும் கர்த்தர் இயேசு கிறிஸ்து தாமே ஆசீர்வதிப்பாராக.